வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுக எம்பி கனிமொழி இருக்காங்களே, கனிமொழி அவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல திமுக பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பாஜகவினர் அடுத்த அயோத்தியாக மாற்ற முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த அயோத்தியாக மாறுறதுல தப்பு கிடையாது. அயோத்தி என்ன இங்கிலாந்துல ஐரோப்பாவிலையா இருக்கு, இந்தியாவில தானே இருக்கு. அதனால தமிழ்நாடு அடுத்த அயோத்தியாக மாறுறது தப்பு இல்லை அப்படின்னு நயினார் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா தப்பு இல்லை, எந்த அயோத்தியாக மாறணும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியில பாஜகவை தோற்கடிச்சிட்டு பார்த்தீங்களா, அந்த அயோத்தியாக மாறணும். அப்படிதான் இருக்கு தமிழ்நாடு பல வருடங்களாக, அதனால கவலைப்பட வேண்டாம் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதற்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, இந்த ஃபைசாபாத் தொகுதியில பாஜக தோல்வி அடைஞ்சிச்சுல, இத பத்து வருஷத்துக்கு இண்டி கூட்டணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கூட்டணி ஆட்சியை பிடிக்கல, மறுபடியும் மோடி தான் பிஎம்மா வந்திருக்காரு. அதை பத்தி கவலைப்படாம இந்த ஃபைசாபாத் தொகுதியில பாஜகவை தோல்வி அடைய வச்சதை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. குறிச்சு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்துல bjp எவ்வளவு தொகுதிகளை ஜெயிக்குது அப்படிங்கிறத பாருங்க. அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிஸ் ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது குறிச்சு வச்சுக்கோங்க, பாஜகவுடைய பிரம்மாண்டமான வெற்றியை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக சொல்றாங்க, முகுல் ரஸ்தோகி அப்படிங்கிற ஒரு பெரிய சீனியர் லாயர் சுப்ரீம் கோர்ட்ல உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களே, இந்த கேஸ்ல ஹிந்து சமய அறநிலையத்துறை சார்பாக முகுல் ரஸ்தோகி அவர்கள் தான் வாதாட போறாரு. முகுல் ரஸ்தோகிக்கு ஒரு நாள் அவர் ஹியர் ஆகிறதுக்கு அப்பியர் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் அவர் சம்பளம் வாங்குறாரு ஒரு நாளைக்கு அவர் அப்பியர் ஆகணும்னா. அப்போ இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு யார் கொடுக்கிறது? ஹிந்து சமய அறநிலையத்துறை கொடுக்குறாங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு காசு எப்படி? உண்டியல் பணம். அப்போ பக்தர்கள் போடக்கூடிய உண்டியல் பணம், காணிக்கை, அதுதான் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு வருமானம். அதை எடுத்து ஹிந்துக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கறிஞருக்கு ஃபீஸை கொடுத்து ஆஜராக வைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயம் தானா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று போட்ட வீடியோல திருப்பரங்குன்றம் விரையும் மோடி அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
இந்த கார்த்திகையில மலை உச்சியில தீபம் ஏற்ற முடியல, ஆனா அடுத்த கார்த்திகையப்ப டெஃபினட்டா மலை உச்சியில தீபம் ஏற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல, அதாவது அடுத்த வருஷம் கார்த்திகை சமயத்துல யாருடைய ஆட்சி அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தேர்தல் அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் பிஎம் மோடி தான். மோடி அவர்கள் இந்த கார்த்திகை சமயத்துல தமிழகம் வரணும். தமிழகம் வந்து திருப்பரங்குன்றம் வந்து அவர் வந்து மேல தீபத்தை ஏற்றணும். அவர் தீபத்தை ஏற்ற முடிவு எடுத்துட்டா யாராச்சும் தடுக்க முடியுமா? அவர் நாட்டுடைய பிரதமர். ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் பிரதமர் மோடியை தடுக்க முன் வருவாங்களா? வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறத நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, டெஃபினட்டா நடக்கும் அப்படின்னு நான் போட்ட வீடியோக்கு கீழே பலர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இப்போ திமுக கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களே, ஹைகோர்ட்டு மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னும் சுப்ரீம் கோர்ட்டு பேலன்ஸு. டெஃபினட்டா இந்த மேல்முறையீடு வழக்குல சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்துவாங்க. உச்ச நீதிமன்றமும் கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சுன்னா டெஃபினட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் தயங்காம இதை கையில எடுப்பாங்க. அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்குல்ல, எப்படி சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பின் அடிப்படையில கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் சொல்லிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கார்த்திகை மோடி அவர்கள் தீபத்தை ஏற்றுவார், யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.